Villupuram மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்தை சார்ந்த ஆனத்தூர் என்ற கிராமத்திலே திருமூர்த்தி என்ற தலித் மாணவரை வன்னியர் சாதியை சார்ந்த ஜெய ஜெயபிரதா என்ற பெண் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் நீண்ட நாட்களாக காதலித்து வந்தனர். இருவருமே பட்டதாரிகள். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்திருக்கிறார்கள். குடும்ப உறுப்பினர்களுடைய எதிர்ப்பு இருப்பதற்காக கிராமத்திற்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதி வெறி வெறியர்கள், சமூக விரோதிகள் அங்கே இருக்கக்கூடிய தலித் குடியிருப்புக்குள் உள்ளே புகுந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் வீடுகளை சூறையாடி உள்ளனர். அவர்களுடைய வீடுகளை உடைத்துள்ளனர். வீட்டில் உள்ள உபயோகப் பொருட்களை எல்லாம் நாசம் செய்துள்ளனர். குழந்தைகள், பெண்கள் என்று கூட பாராமல் அவர்களை கெட்ட வார்த்தையிலும் சாதி ரீதியாகவும் இழிவுபடுத்தி திட்டியுள்ளனர். இது ஒரு ஆதிக்க சாதி வெறியாட்டம் என்று நாம் சொல்லலாம். ஆனால் இதே சூழ்நிலையில் ஏற்கனவே இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிறது என்று காவல்துறைக்கு முன்னவே தகவல் கூறப்பட்டிருக்கிறது. அந்த ஊரில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலிலே அனைவரும் கூட வேண்டும் என்று ஒரு வாட்ஸ்அப் செய்தியை அனுப்பியிருக்கிறார்கள். இதை தெரிந்த அங்கே இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் காவல்துறைக்கு தகவல் கூறியிருக்கிறார்கள். அப்படி தகவல் கூறப்பட்டிருந்தும் முன்னெச்சரிக்கையாக இதை தடுப்பதற்கு காவல்துறை தவறியுள்ளது. அதிலே குறிப்பிட்ட அந்த அதிகாரிகள் யார் என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதே சூழ்நிலையில் அந்த அதில் அந்த கலவரத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த கார்த்திகேயன், ராஜா, சந்துரு ஆகியோர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இவர்கள்தான் அங்கே இருக்கக்கூடிய சாதாரண அப்பாவி மக்களை சாதி வெறியூட்டி அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் இந்த சூறையாடலை செய்திருக்கிறார்கள். இவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவர்கள் உடனடியாக சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இதற்கு அடுத்து மிக முக்கியமாக அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த மக்கள், அவர்களுடைய வீடுகள் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்புகளை மாவட்ட நிர்வாகம் இன்று வரை போய் பார்க்கவில்லை. அதை சந்தித்து எவ்வளவு அவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள், அதற்கு நட்டையீடு கொடுப்பதற்கு உறுதி செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று பார்க்க வேண்டும். அதனால் இன்று வரையும் மக்கள் என்ன பாதிப்பு, என்ன நிவாரணம் கிடைக்கும் என்ற அந்த புரிதல் இல்லாதனால் இன்றும் அந்த உடைந்த கண்ணாடிகளோடு, உடைந்த பாத்திரங்களோடு அதை ஒரு ஓரமாக வைத்துக் கொண்டு அங்கேயே படுத்து அங்கேயே புழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு அவல நிலை இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நேரில் சந்திக்க சென்று அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட வேண்டும். அதற்கு அடுத்து அங்கே இப்படி ஒரு சில ஒரு சாதி வெறியர்கள் இதை இதை ஏற்படுத்துகிறார்கள். சாதாரண மக்கள் அவர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி இதையெல்லாம் பாதித்து ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனைக்காக நாங்கள் பாதிக்க வேண்டுமா என்ற ஒரு சிந்தனையில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது சுமூகமாக வன்னிய சாதி மக்களும் தலித் மக்களும் சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு பீஸ் மீட்டிங் மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒரு குடும்பம் ஒரு தனிப்பட்ட நபருடைய திருமண பிரச்சனையில் தொடர்ச்சியாக சாதி வெறியர்கள் இப்படி சாதியை அங்கும் இங்கும் தூண்டுவது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு ஏற்ற வகையிலே மாவட்ட நிர்வாகம் பல இடங்களில் பீஸ் மீட்டிங்கை நடத்தி இதை வந்து அமைதியான நிலைமையை உத்தரவாதப்படுத்த வேண்டும். இதிலே மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறோம். மேற்கூறிய நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் பரிந்துரைகளாக தெரிவித்திருக்கிறோம். இதில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே முதல் தகவல் அறிக்கையில் எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி எஃப்ஐஆர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் மாவட்ட காவல்துறை முறையாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் தடுப்பு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு காரணமான காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதும் நஷ்டஈடு கொடுப்பதும் தொடர்ச்சியாக அமைதியை அங்கு நில நிலவுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பரிந்துரையாக இந்த உண்மை அறியும் குழுவில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.